இது இந்த கர்மான்ற வெப் சீரிஸோட episode two video. Episode one description link தரேன். அப்படி இல்லைன்னா நம்ம சேனல்லே போய் பார்த்துட்டு வாங்க. போன பாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பிளான் போட்டு தன்னோட அப்பாவையே கொலை பண்ணியிருப்பான். ஆனால் இந்த பாட்டில் அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லாமல் வேற மாதிரி கதை ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ஹோட்டலில் ஒருத்தன் யாருக்காகவோ வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி காட்ட அங்கே ஒரு பொண்ணு வரா. அப்போ தான் தெரிய வருது இவங்க ரெண்டு பேரும் டேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக பேசிட்டு இப்போ தான் மீட் பண்ணியிருக்காங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து அவனோட காரில் வெளியே போகலான்னு நினைக்கிறான். அப்போ தான் அந்த பொண்ணும் உங்கள் கூட இருக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ரெண்டு பேரை வந்து அங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்போதான் மிட் நைட்டில் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு கால் வருது. அந்த காலில் பேசிக்கிட்டே இருக்கும்போது என்னங்க சொல்கிறீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி பதட்டமா நம்ம ஹீரோட்ட வந்து சொல்கிறான். தூங்கிட்டு இருந்த நம்ம ஹீரோவும் எந்திரிச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். அப்போது ஹீரோயினும் இல்லை என்னோட ஃப்ரெண்டோட அப்பா இறந்து போயிட்டு தான் சொல்கிறாங்க, நான் போய் உடனே பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, இந்த நேரத்துலையா எப்படி நம்ம போகிறது, நானும் வேற குடிச்சிருக்கேன், உன்னை எப்படி நான் கூட்டு போகிறது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவும் வேணான்னு சொல்லிடுறான். ஆனால் நம்ம ஹீரோயினும் உடனே நான் போகணும், நீ வரலினா என்ன, நான் நடந்து கூட போகிறேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்புறா. நம்ம ஹீரோவுக்கா பொறுக்க முடியல, சரி வா நானே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் கூட்டிகிட்டு போவான். நம்ம அவ்வளோ திட்டியும் நம்மளை கூட்டிகிட்டு போகிறான் அப்படின்றதுனால என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் வந்து ஹீரோகிட்ட மன்னிப்பு கேட்க, நீ வந்து கோவப்படுறது நியாயம் தான், உன்னோட ஃப்ரெண்டோட அப்பா வேற இறந்துருக்காங்க, பரவாயில்லவா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ டிரைவ் பண்ணிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் குடிச்சிருக்கேன், போலீஸ்ல மாட்டாமல் போயிட்டா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லி போயிட்டு இருக்கும்போது அப்போ நம்ம ஹீரோயினும் உன் கூட இருக்கும்போது தான் ரொம்பவே சந்தோஷமா இருந்தேன் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் வந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ண நம்ம ஹீரோவுக்கா வேணாம் வேணாம் நான் வேற சரக்கு அடிச்சிருக்கேன், இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஆனால் வேற மாதிரி போயிடும் அப்படின்னு நம்ம ஹீரோ என்னதான் சொன்னாலும் ஹீரோயின் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே போயிட்டே இருக்கும்போது யார் மேலேயும் இடிச்சிருவாங்க. நம்ம ஹீரோவுக்கு காரை நிறுத்திட்டு என்ன ஆச்சுன்னே புரியல, தலை மேலே கையை வச்சிட்டு இருக்க உடனே வெளியே போய் பார்ப்பான். ஃபர்ஸ்ட் பார்ட்டில் ஹீரோ ஒருத்தன் தன்னோட அப்பாவே பிளான் பண்ணி போட்டு தள்ளியிருப்பான்ல, அவர் வந்து இங்கே கீழே கிடக்குறாரு. என்னடா ஆச்சு நமக்கே ஒன்றும் புரியல. அவன் கீழே செக் பண்ணி பார்க்குறான், மூச்சு பேச்சு ஒன்றுமே இல்லை. ஹீரோயின் வந்து வெளியே பார்த்து நின்றுட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்ல இவன் செத்துட்டான் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறான். அவ்வளோதான், போலீஸ்க்கு நான் கால் பண்ணுறேன்னு எடுத்து ஃபோன் எடுத்து பேசிகிட்டு இருக்கும்போது இவன் வந்து தடுத்து நிறுத்திட்டு என்ன பண்ணுற நீ, என் வாழ்க்கை உன் வாழ்க்கை எல்லாமே போயிடும், நம்ம குடிச்சதுனால தான் இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் நம்மளை உள்ளே வச்சிருவாங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டு அந்த டெட் பாடி எடுத்து தன்னோட காருக்குள்ளே வச்சுட்டு கிளம்பலான்னு நினைக்கிறான். அப்போதான் ரெண்டு பேர் அங்கே வராங்க. சார் என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்க இவனும் இல்லை இல்லை எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறான். உடனே அவங்க வந்து இல்லை சார் எதனா சொல்லுங்கள், நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறான். இல்லைங்க எந்த பிரச்சனையும் இல்லைங்க அப்படின்னு பதட்டத்தோடய பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்படி கிளம்பும் போது ஏதாவது ஃபோட்டோ எடுத்தியா அப்படின்னு சொல்லி அவன் அந்த பொண்ணுகிட்ட கேட்க அந்த பொண்ணும் இல்லை இல்லை எந்த ஃபோட்டோவும் மாட்டலை அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி தான் நமக்கே இருக்குது. அவன் அப்புறம் காரில் ஏறி போகலான்னு நினைக்கும் போது அங்கே ஏதோ பாட்டில் சவுண்டு மாதிரி கேட்குது. ஒருத்தன் குடிச்சிட்டு எந்திரிச்சு அப்படியே சைக்கிள் எடுத்துகிட்டு பொறுமையாக போயிட்டு இருக்கான். ஹீரோவை பார்த்தோன்னே வேகமாக போகிற மாதிரி தெரிய அவ்வளோதான் நம்ம ஹீரோவுக்கு புரிஞ்சு போச்சு, இவன் பார்த்துட்டான், இவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி வேகமாக இவன் போய் இடிச்சு அவனை கீழே தள்ளிடுறான். என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி போய் பக்கத்தில் பார்த்தா அவன் கீழே விழுந்து அவன் தலையிலேருந்து ஃபுல்லாக ரத்தமாக கொட்டுது. அவ்வளோதான், வேற என்ன பண்ண முடியும்? இவனையும் தூக்கி காருக்குள்ளே போட்டுட்டு ஹீரோயினை பார்த்து உன்னால தாண்டி எல்லாமே ஆச்சு, நீ தாண்டி இல்லாத காரணம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிக்கிட்டு அங்கேருந்து காரை பொறுமையாக நகர்த்திக்கிட்டு இருக்கான். அவன் நினச்ச மாதிரியே ஒரு மலையில் போய் நின்றுட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி யோசிக்கும் போது உள்ள பின்னாடி வந்து சவுண்டு கேட்குது. அந்த மயங்கினால அவன் வந்து முழிச்சிட்டான் போல. அவன் ஃபோன் வச்சிருக்கான், அதை எடுத்து டார்ச் அடிச்சுக்கிட்டே டிக்கிலேருந்து தட்டிக்கிட்டே இருக்கான். நம்ம ஹீரோவுக்கு தெரிஞ்சிருது இவன் இன்னும் உயிரோட தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஏதோ பேட்டு மாதிரி இருக்குது, இது என்ன கால்ஃப் பேட்டா, அதை எடுத்துட்டு போய் இவனை திரும்ப கொலை போகிறான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே வேகமாக அடிக்கிறான். அவன் சாகவே இல்லை, என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லி வழியிலே கத்திக்கிட்டு இருக்கான். அவ்வளோதான், நம்ம ஹீரோவுக்கு வந்து மனசு மாறிட்டு உன் அக்கௌண்ட் நம்பர் சொல்லு, உன் அக்கௌண்ட் நம்பர் சொல்கிறான் அப்படின்னு சொல்லி கத்துறான். அவனும் சொல்ல பொறுமையாக அதை டைப் பண்ணிட்டு பத்து மில்லியன் வான் அவனுக்கு அனுப்பி விடுறான். அவ்வளோதான், சரி நான் கிளம்புறேங்க சார் அப்படின்னு சொல்லி அவன் பொறுமையாக வெளியே நடக்கிறான். எங்கே ராசா போகிற? உனக்கும் பணம் அனுப்பியிருக்கேன், நீ அதை பார்த்துட்ட, இனிமே நீ என் கூட்டாளியில் ஒருத்தன், உனக்கு பணம் அனுப்பியிருக்கேன் வாடா அப்படின்னு சொல்கிறான். ஐயோ என்ன சார் சொல்கிறீங்க, எனக்கு இதெல்லாம் வராதுன்னு சொல்ல, வரும்டா வரும்டான்னு சொல்லி அவன்கிட்ட அந்த பணத்தை தூக்கிக்க சொல்லி நம்ம ஹீரோ முன்னாடி போயிட்டு இருக்கான். அவன் பின்னாடியே பணத்தை தூக்கிட்டு நடந்து வந்துட்டு இருக்கான். ஒரு இடத்த அழகாக பார்த்துட்டு இங்கே தானே நம்ம தோண்ட போகிறோம்னு சொல்லிக்கிட்டு அந்த கால்ஃப் ஸ்டிக்கை அதை எடுத்து பொறுமையாக தோண்டிட்ட அவன் வரலான்னு பணத்தை கீழே வைக்கிறான். நம்ம ஹீரோவுக்கு தோண்ட தோண்ட கையில் வந்து அடிபட்டுருது, பெரிய அடி, ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கு. சார் என்னாச்சு? இதை பார்க்க நேரம் இல்லடா, அவனை புதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து குழி தோண்டுறாங்க. தோண்டிட்டு இதில் படுக்க வைக்க அவன் சொல்கிறான், சார் இது வந்து ரொம்ப பெரிய குழி மாதிரி இல்லை, சின்னதாக இருக்குது, நம்ம மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு பேசும்போது அதே மாதிரி தான் இதனால தான் ஹீரோ வந்து மாட்டிப்பான். அவன் ஏன் மாட்டிக்கிறான்னு சொல்லி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மூணு பேரும் காரில் பொறுமையாக அங்கேருந்து போகிறாங்க. அடுத்த நாளே விடிஞ்சு போயிடுது. நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினை அவங்க அப்பார்ட்மெண்ட் முன்னாடியே இறக்கி விட அடுத்து நம்ம எப்போ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்குறாங்க. உடனே இவனும் அடுத்து என்ன ஆகுனே தெரியல, எனக்கு என்ன ஆக போகுதுன்னு ஒன்றுமே புரியல, நானே உன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வைக்கிறான். ஹீரோ திரும்ப வந்து அவன் காருக்குள்ளே உட்கார அந்த குடிகாரன் இருக்கான்ல பின்னாடி உட்காந்துட்டு, சார் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், கோச்சிக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்கிறான். இல்லை இல்லை நீ சொல்லு அப்படின்னு சொல்ல, இல்லை சார் பத்து மில்லியன் வான் வந்து பத்தாது, இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் போட்டு தர முடியுமான்னு கேட்குறான். நம்ம ஹீரோவுக்கு செம்ம கோவம் வந்து, சரி இன்னும் இருபது மில்லியனாகவே வச்சுக்கோ, இதுக்கப்புறம் நீ யாரோ நான் யாரோன்னு சொல்கிறான். சரி சார் ரொம்ப நன்றி, நான் ரொம்ப நன்றின்னு சொல்லி அந்த பணத்தை அனுப்பிக்கிறான். அவனும் வெளியே காரில் இறங்கி போகும்போது நம்ம ஹீரோவுக்கு ஒரு மாதிரி இருக்குது, என்னடா இவனை புரிஞ்சிக்கவே முடியலையே, இவன் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டான்ல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த காரில் பார்த்தீங்கன்னா சிசிடிவி ரெக்கார்டு இருக்கும். அந்த மெமரி கார்டை எடுத்து அவனோட ஜாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிறான். அவ்வளோதான், போன பெக்கர் இருக்கான்ல அவன் திரும்ப வந்து, சார் சார் கடைசியாக ஒரே ஒரு உதவி, எல்லா பணமும் அக்கௌண்ட்டில் இருக்குது, வண்டியில் போகிறதுக்கு காசு கையில் வேணும், கொஞ்சம் கொடுக்குறீங்களா கேட்க. நம்ம ஹீரோ முடிச்சு பார்த்துக்கிட்டே இருந்த மொத்த காசையும் எடுத்து அவன்கிட்ட கொடுத்துருவான். அதுக்கப்புறம் அந்த ஆக்சிடென்ட் ஆச்சுல அந்த காரை கொண்டு போய் சர்வீஸ் விட ஃபோர் பாயிண்ட் எயிட் மில்லியன் கேட்குறாங்க. ஆனால் இவன் அக்கௌண்ட்டில் ஒன்றுமே இல்லை. அந்த காரை அப்படியே விட்டுட்டு இவன் வந்து அந்த கால்ஃப் ஸ்டிக் இருக்குல்ல அதால் அடித்தான்ல, அதில் ரத்த காயம் இருக்குது, அதால் தோணுனா அந்த எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் குப்பை தொட்டியில் போட்டு அழகாக சிகரெட் பற்ற வச்சு பிடிச்சிக்கிட்டு இருக்கான்.
இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பஸ்ஸில் போயிட்டு இருக்கான். அப்புறம் டேரெக்டாக எங்கேயோ போகிறான். பார்த்தா அது அவனோட கிளினிக். இவன் ஒரு டாக்டராக இருந்திருக்கான். அவன் உள்ளே போக போக ஏதோ சவுண்டு வருது. கேமராவிலேருந்து கிளிக் ஆகிற சவுண்டு வந்து கேட்க என்னன்னு பார்த்தா அந்த ஒரு கப்புள் இருந்தாங்களே, காரில் வந்து ஹீரோவை கேள்வி கேட்டிருப்பாங்களே, அவங்க தான் இன்னொரு பில்டிங் மேலே நின்று ஹீரோ உள்ளே போக போக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. என்னடா இவங்க, யாரா இவங்கன்னு எனக்கே ஒன்றும் புரியல. அவ்வளோதான். அப்புறம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினுக்கு கால் பண்ணி கொஞ்ச நாள் வந்து நம்ம பேசாமல் இருக்கிறது பார்க்காம இருக்கிறது தான் நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன், நியூஸ் எதுவும் பிரச்சனையாக வரல, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி அவன் பேசிகிட்டு இருக்கான். அப்போதான் திரும்பவும் அவனுக்கு காயம் வலிக்கிற மாதிரி இருக்குது. ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்னு சொல்லி யாரும் கேபினுக்குள்ளே அனுப்பாதான்னு சொல்லி நர்ஸ்கிட்ட சொல்லிட்டு இவன் உள்ளே போயிட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருப்பான். ஒருத்தன் உள்ளே வர சவுண்டு கேட்க நான் தான் யாரையும் விடாதன்னு சொன்னல அப்படின்னு சொல்லி கத்துவான். அப்போதான் அவன் வருவான், நம்ம பெக்கர், சார் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் சார் அப்படின்னு சொல்லி வந்து நிற்பான் பாருங்க. இதோட இது முடியுது. இன்னும் எபிசோட் த்ரீ இன்னும் பயங்கரமாக இருக்கும், வெயிட் பண்ணுங்க. இந்த எல்லாமே ஒரு சீக்வல் மாதிரி வேற வேற இடத்துல நடந்தாலும் ஒரே இடத்துல இருந்து கனெக்ட் ஆகுற மாதிரி தான் முடியும். எபிசோட் த்ரீல பார்க்கலாம்.